இன்றைக்கி எங்கள் மாடி தோட்டத்தில் கீரை அறுவடை தாங்க பண்ணியிருந்தேன். இந்த ரெண்டு க்ரோ பேக்கில் அட் அ டைமில் சீட் போட்டிருந்தா தான், பட் ஒரு சில ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளருது. இந்த சீடிங் ட்ரேயில் இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா அந்த காலிஃப்ளவர் ஒரு அஞ்சு போட்டு பார்த்தா நான் நல்லாவே முளைச்சிருச்சு. ஸோ எடுத்து மாற்றணும். இது கேரட்டுங்க, ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இதையும் கொஞ்சம் பிடுங்கி மாற்றணும், ஏன்னா ரொம்ப நெருக்கமாக இருக்குது. இதுக்கு கூட அங்கங்கே அந்த விதை விழுந்ததில் கீரையும் இருக்குது. இதுதாங்க அந்த கீரை தான் எனக்கு ஆக்சுவலாக அறுவடை பண்ணியிருந்தேன். அங்கங்கே கொஞ்சம் நிறைய இடத்துல அப்படி இப்படி தூவினதில் நிறையவே முளைச்சிருந்தது. இனி இதை இப்போ வளர விட்டேன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த குட்டி குட்டியாக முளைக்கக்கூடிய கீரை வந்து வளராமே அப்படி ஒரு மாதிரி சன்லைட் படாமல் ஆகிடும். அதனால் சரி கொஞ்சம் அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வச்சு இதுதான் பொரியல் பண்ணி சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதுவும் நம்ம வீட்டு ஓரத்தையே போட்டு வளர்க்கும் போது இன்னுமே டேஸ்ட் ரொம்ப கொடுக்குது. இன்னும் நம்மளே நம்ம சத்தான சாப்பாடு நம்ம வீட்டிலையே வளர வச்சு நம்ம சாப்பிடும்போது அது இன்னொரு ஹாப்பினஸ். பாருங்கள், இவ்வளோ கீரை இன்றைக்கி நான் வந்து அறுவடை பண்ணியிருந்தேன்.